உதயாவின் பேசுபொருள் தளத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். நீங்கள் இன்றுதான் இந்த தளத்திற்குள் பிரவேசிப்பவர்களாக இருந்தால் இதற்காக நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக எனது காணொளிகளை நீங்கள் உங்களுடைய கைத்தொலைபேசியில் அல்லது கணனியில் கண்டு மகிழலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நான் இலங்கையிலிருந்து வந்திருக்கேன். இந்த தஞ்சை பெரிய கோயிலோட சிறப்பை பற்றி நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு கூறுவீங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படிங்கிறத ஒரு
இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது Saraboji மகாராஜா. இவர் தான் கடைசியாக தஞ்சையை ஆண்டவர். அவர் வந்து 1797லேருந்து 1832 ஆண்டு காலம் வரைக்கும் வாழ்ந்தார். இவருடைய மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இருக்கிற ஓலைச்சுவடிகள், பல்வேறு புத்தகங்களை கொண்டு வந்து சரஸ்வதி மகாலுக்கு கொடுத்து இன்றைக்கும் தமிழர்களுடைய பாரம்பரியமாக தமிழர்கள் நிறைய படிப்பதற்கு உதவியாக இந்த சரஸ்வதி மகாலை வடிவமைச்சிருக்காரு. அவ்வளவு மிகப்பெரிய ஒரு ஆள் அவர். Saraboji மகாராஜா அவனுடைய புகழை நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம். இங்க இருக்கிற அவருடைய பெயரால கூட தஞ்சாவூர்ல மிகப்பெரிய ஒரு கல்லூரி, ஆண்கள் கல்லூரி அமைஞ்சிருக்கு. Saraboji மகாராஜா இந்த இடத்தினுடைய ராஜா தான். கண்டிப்பா உண்மையா சொல்ல போனா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய மக்களுக்காக கல்வி பாதுகாக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராக அவர் இருந்திருக்காரு. அவருடைய புத்தகங்களை இங்க சரஸ்வதி மகால் பக்கம் நம்ம பார்க்கலாம். அங்கே அரிய பெரிய ஓலைச்சுவடிகள், அவர் பல்வேறு நாடுகளுக்கு சென்று வந்தபோது கலெக்ட் பண்ண நாணயங்கள், இதையெல்லாம் கூட அவங்க பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் தான் இன்றைக்கும் நம்மளுடைய தொன்மையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறதுன்றதை நாம எளிமையா தெரிஞ்சுக்கலாம். அவரை பற்றி நம்ம இன்னும் சரஸ்வதி மகால நிறைய பார்க்கலாம். நன்றி.